என்னங்க?
சொல்லுப்பா.
நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வர்றாங்களாம்மா.
ஏன்பா நம்ம வீட்டு கெஸ்ட் வந்துட்டே இருப்பாங்களா?
ஆமா, கடாய் சிக்கன் பண்ணி தருவீங்களாம்மா?
அவ்வளோதானே, எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு நம்ம ஒரு டூ கேஜி ஆஃப் சிக்கன் பண்ண போகிறோம். ஸோ ஒரு கடாயில் hundred M L of refined oil எடுத்துக்கலாம். நூறு கிராம் அளவுக்கான பூண்டு, ஒரு எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கான இஞ்சி, நூறு கிராம் அளவுக்கான சின்ன வெங்காயம், அது கொஞ்சம் திப்பி திப்பியாக அரைச்சி போடுங்க. அது கூடவே ஒரு நூறு கிராம் அளவுக்கான தக்காளி. கடையில் சில்லி சிக்கன் பொடின்னு கேட்டிங்கன்னா பிராண்ட் நிறைய பிராண்ட் இருக்கும். அதுலேருந்து ஒரு சில்லி சிக்கன் பொடி வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஒரு சில்லி சிக்கன் பொடி, ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு பொடி, ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள். இங்கே காரமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மிளகுத்தூளும் அந்த சில்லி சிக்கன் பொடியும் தான். ஒரு ஒரு லெமனை வந்து கொட்டை இல்லாமல் சாறு எடுத்து ஊற்றிடுங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கான கருவேப்பிலை. இந்த மசாலா கூட ஒரு நூறு எம்எல் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வதக்குங்க. லைட்டாக என்ன பிரிஞ்சதுக்கு அப்புறம் வாஷ் பண்ணி வச்சிருந்த சிக்கனை போடணும். அப்படின்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கான உப்பு, ஒரு கிலோக்கு ஒரு ஸ்பூன், இது டேபிள் ஸ்பூன் கணக்கு வச்சுக்கோங்க. இந்த மசாலாவும் நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு வேக வச்சிங்க அப்படின்னா தரமான கடாய் சிக்கன் ரெடி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க.